புரிய <us> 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 ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு வந்திருக்கோம் நாங்க நமது நிலம் நம்ம விவசாய சங்கத்திலிருந்து வந்திருக்கோம் ஆச்சுங்களா இப்போ நீங்க மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திரப்பதிவை நீங்க நிறுத்தி வச்சு வந்திருக்கீங்க இல்ல பதிவு வந்து நடந்துகிட்டுதான் இருக்கு யாரும் தவறான தகவல் கொடுத்தா நாங்க ஒரு நாலு நாளைக்கு மூலம் உங்க கூட வந்து கேட்குறோம் நான் சொல்லியிருக்க மாட்டேன் நான் சொல்லல பதிய மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லல யாரோ தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்து இருக்காங்க அத வச்சு நீங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு பா உங்க வேலையில விட்டு வச்சிருக்கே கால்ல உடைய ரெகுலரா இன்னைக்கு கூட பாஞ்சிருக்கேன் பாத்துங்க நீங்க வந்து இன்னியன்றது பண்ற அப்படி சொல்லி 10 15 அது இல்ல ஐயா உங்க பே ஏங்க ஒருஞ்சி இருக்க இல்ல என்ன நெனச்சிட்டு போற செல் பெரியது மாதிரி நெனச்சிட்டாரே

எப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க ஒரு நிமிஷம்ங்க பேசிட்டு இருக்கும்போது கோரங்கறீங்க உள்ள எங்க போவீங்க உள்ள நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாடி இப்படி சொல்லிட்டு போறேன்னா அது அப்படியே கேட்ல இருக்குrangle எல்லாரலாம் பார்த்தா உங்களுக்கு அப்படியே தெரியாதா கே கேக்குறதுக்குமே பதில் சொல்லுங்க கம்ப்ளைன்ட் ரெடி பண்ணி வெச்சிருக்கோம் இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமைண்ட் பண்ணு ஞாபகம் வெச்சுங்க இல்லனா செல்வத்து கிட்ட தங்கிட்டு இருக்கலாம் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க

இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியால் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்ல இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் உன்ன நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்கள அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க ஒண்ணு கடவுள் அல்ல அல்லது நீங்க ஒண்ணு அரசர் அல்ல நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுகள்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா இப்போ அது நீங்க ஞாபகம் வச்சுக்கீங்க இப்போ போலீஸ் வந்து வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்ட இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வார்த்தை பண்ணி போடுவேன் வேற விவகாரத்துல அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க ஜென்ரலா பேசுறேன் இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டுமில்ல அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு நடத்தி விட்டேன் ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு என்னன்னா இப்போ கிரையா அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்திருந்தவங்க திருப்பி போயிட்டாங்க நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன பிரகாஷ் எப்படி போராட்டம் யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓ வந்து மக்கள் மத்தியில குளியூர் கூட்டத்தில் நாங்க எடுக்க மாட்டோம் நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் பேசிக்கலாம்னு நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்க கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தானா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் தான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் எடுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திர நீ இனி ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஒண்ணு காதல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு

இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்கிறேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு இருந்தேன் ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் வீட்டில் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதானுங்க பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா கிட்ட நடக்கும் எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்